என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு சாய் சகோதரி என்னை கேட்டிருந்தாங்க, சாயனா இந்த மார்கழி மாதம் எப்படி நாம் பாபாவை வணங்கணும்னு. இது மார்கழி மாதம் காலையில் எப்பயுமே எழுந்துக்கணும் சார். நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும். ஒரு சில மாதங்களில் சீக்கிரமாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாதம்தான் இந்த மார்கழி மாதம். கடவுளை எழுப்பி நாம் அவருக்கு நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்கிறது தான். இப்போ நம்ம கடவுளை எழுப்பி நம்ம பிரார்த்தனைகளை சொல்கிற மாதங்கள் தான் மார்கழி மாதம். சாய்பாபா வந்து இந்த மாதத்தில் நாம் எப்படி கும்பிடணும்னா, காலையில் 6 மணிக்கு முன்னாடி எழுந்து, ஆனால் இந்த மாதம் எல்லாம் குளிச்சுட்டு பண்ணால் தான் ரொம்ப நல்லது. சுடு தண்ணியில் தான் குளிக்கலாம். ஏன்னா இப்போ பனிக்காலன்றதுனால சுடு தண்ணியில் குளிங்க. குளிச்சுட்டு பண்ணுங்கள். தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை, உடம்புக்கு குளிச்சுட்டு பண்ணாவே போதும். குளிச்சுட்டு காலையில் 6 மணிக்கு முன்னாடி வாசலில் எப்பயுமே 2 விளக்கு, அதேமாரி கோலம் போட்டுட்டு அங்கே ஒரு விளக்கு ஏற்ற முடிஞ்சால் ஏற்றலாம், தவறில்லை. வீட்டு வாசலில் 2 விளக்கு, கோலம் போடுற இடத்துல ஒரு விளக்கு, அதுக்கப்புறம் பாபா முன்னாடி வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு காலையில் 6 மணிக்கு முன்னாடி அவர் முன்னாடி உட்காந்து சாட்சாங்கமாக உங்கள் பிரார்த்தனையை என்னவோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த விளக்கு ஏற்றுறது, நம்ம வீட்டில் இப்போ பணப்பிரச்சனை இருக்குது, நமக்கு வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவான எனர்ஜி இருக்குது, ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வேணும் எனக்கு, வீட்டில் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா கண்டிப்பாக இந்த முறையை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இந்த மாதம் நீங்கள் ஒரு இந்த 30 நாளுக்குள்ளே நீங்கள் ஒரு பிரார்த்தனையை வச்சு நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த 30 நாளைக்குள்ளே நடக்கும். ஏன்னா இந்த மாதத்தோட மகிமை அது. நிறைய பேர் மார்கழி மாதம் வந்து இந்த திருமணம் செய்ய மாட்டாங்க, அதை நல்ல விஷயங்களை செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லை, அது இது கடவுளுக்கான நேரம், நாம் கடவுளை தொழுவதற்கான நேரம். எனவே தான் இந்த மாதத்தில் நிறைய பஜன்ஸ் வைப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிகிற மார்கழி மாதம் நிறைய பஜன்ஸ் காலையில் ஊர்வலமாக பஜன்ஸ் பாடிக்கினே போவாங்க. திருப்பாவை திருவம்பாயில் பாடிக்கின்னு போவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம் இந்த மார்கழி மாதம். நான் சொன்ன மாதிரி காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வாசலை பெருக்கிட்டு 2 வாசலில் விளக்கு ஏற்றுங்க, அகல் விளக்கு. முடிஞ்சால் கோலம் போடுற இடத்துல ஒரு விளக்கு ஏற்றுங்க, தவறு இல்லை. முடியலன்னா பரவாயில்ல, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா காலையில் அப்பாவுக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதை சொல்லுங்கள். இந்த 30 நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்கள் பிரார்த்தனை மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். ஆனால் மற்ற நாளில் குளிக்காம பண்ணலாம், ஆனால் மார்கழி மாதம் குளிச்சுட்டு தான் அப்பாவுக்கு இதை பண்ணணும். இது கடவுளுக்கான உகந்த மாதம். இந்த மாதம் உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மாதம். இந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனாக இருக்கிற மாதம் இந்த மாதம். நம்ம சொல்கிற மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு நிறைய கிடைக்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம். இதை நாம் இப்போ சேமித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வருடம் முழுவாவே உங்களுக்கு உடம்புல பாசிட்டிவான எனர்ஜி இருக்கும். அதுதான் சொல்கிறது. ஏன்னா இந்த மாதம் திருப்பி அடுத்த வருஷம் தான் வரும். காலையில் இதை முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சி உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். உங்களோட பிரார்த்தனைகளை எங்களுக்கு அனுப்பி வைங்க. நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். ஓம் சாய்ராம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மார்கழி மாதம் இதை செஞ்சால் உங்கள் பிரார்த்தனை சிறப்பாக நடைபெறும். ஓம் சாய்ராம்.